வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து அதானியின் பின்னாலேயே நம்மளுடைய தொழில் வளர்ச்சி இருக்க வேண்டும். அனில் அம்பானி பின்னாடியே நம்ம போகணும், அனில் அகர்வால் பின்னாடியே நம்ம போகணும். இது போன்ற ஒரு பெரு வணிக நிறுவனங்கள், ஒரு தனி முதலாளிகளுடைய சொந்த விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் தான் ஒரு அரசு அமைய முடியும், அரசாங்கங்கள் அமைய முடியும். இந்த அரசாங்கங்கள் அமைவதன் மூலமாகத்தான் அவர்களுடைய தொழில் வளரும் என்பதால் அவர்கள் வேறுபட்ட ஆட்களை தேர்ந்தெடுப்பார்கள். இது ஒரு அபாயகரமான இந்திய பொருளாதார சந்தையை நிறுத்துகிறதா இல்லையா? வணிகத்தில் மிகப்பெரிய வணிக பங்குகளை கொண்டவர்கள் இந்த அதானி, அம்பானி, அகர்வால், இன்னும் சிலர் டாடா குழுமங்கள், பல குழுமங்கள் இருக்கின்றன. நான் முதல் கூறியில் இருப்பவர்களை சொல்கிறேன். இவர்கள் பின்னணியில் தான் இந்திய பொருளாதார சந்தை நிற்கிறதா? இந்திய பொருளாதார சந்தையை தனி மனிதன் அதில் ஈடுபட முடியுமா முடியாதா என்பதை குறித்து நான் தொடர்ந்து சில வீடியோக்கள் வெளியிடுறேன். நிச்சயமாக நம்மளால் முடியும். எப்படி என்பதை காண்பதற்கு.